கண்ணு மெத்தை ஒன்று எடுத்துட்டு வாங்க கண்ணு, டக்குன்னு எடுத்து வந்து போடுங்க, போட்டு கிழிச்சு காட்டுங்க. நாம் என்ன பஞ்சு போட்டுருக்கிறதுங்கிறத வாடிக்கையாளர்லாம் பார்க்கட்டும். கிழிங்க துணியை எடுத்து காட்டுங்க. இங்கே பாருங்கள், சுத்தமான இலவ மஞ்சு மட்டும்தான் நாம் போட்டிருப்போம். இலவ மஞ்சு தவிர வேறு எதுவும் கிடையாதுங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் சுத்தமான இலவ மஞ்சு, பாம்பே டையிங் காட்டன் கிளாத்துங்க. துணிக்கு மட்டும்தான் ஆடி ஆஃபர் நினச்சிட்டு இருக்கிறீங்களா? நம்மக்கிட்ட வாங்கக்கூடிய மெத்தைகள் அனைத்துக்குமே சிங்கிள் இருந்து கிங் வரைக்கும் ஒரு மெத்தை வாங்கினீங்கன்னா ஒரு மெத்தை ஆடி ஆஃபர்லாம் நாம் தரப்போகிறோங்க. இதுதாங்க சுத்தமான இலவ மஞ்சுங்க. இது வந்து டஸ்ட் அலர்ஜி அலர்ஜி அப்படின்லாம் சொல்லுவாங்க, அப்படியெல்லாம் எதுவுமே கிடையாதுங்க. உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் ஆர்கானிக்குங்க. இந்த மெத்தையில் படுக்கும்போது பார்த்தோம்னா நல்ல மென்மையாக இருக்குங்க, அருமையான தூக்கம் வருங்க. இந்த பஞ்செல்லாம் ப்ராசஸ் பண்ணி பார்த்தோம்னா இது மாதிரி நாலு கிலோ பேக்கிங்கில் நாம் பிடிச்சி தான் மெத்தைக்கு கொண்டு போவோங்க. இது வந்து நம்ம கம்பெனி வந்து ஐஎஸ்ஓ சர்டிஃபிகேட் கம்பெனிங்க. குவாலிட்டியில் எந்த இடத்துலையும் சின்ன காம்ப்ரமைஸ் கூட வரவே வராதுங்க. வணக்கம், எஸ்கேவி இலவமஞ்சி மெத்த கம்பெனியிலிருந்து நான் உங்கள் சேட்டுக்குமாருங்க. இயற்கையான இலவமஞ்சில் நாம் வந்து மெத்த தலகாணி தயார் பண்ணி பாம்பே டையிங் காட்டன் கிளாத்தில் அஞ்சு வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியில் கொடுத்துட்ருக்குறோங்க. நீங்கள் நல்லா தூங்க இயற்கையான இலவ மஞ்சை நாங்கள் தயார் பண்ணி கொடுத்துட்ருக்குறோங்க. இது வந்து பார்த்தோம்னா சிங்கிள் கட்டு பெட்டுங்க, ஃபுல் ஹெவியாக இருக்குங்க. அஞ்சு வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியில் வந்துருங்க. இந்த பெட்டு கூட ஒரு தலகாணி வருங்க. தலகாணிக்கு அடுத்ததை பார்த்தோம்னா bed cover, pillow cover, bed spread இதெல்லாம் வருங்க. இது மட்டும் இல்லைங்க, நாம் ஆடி ஆஃபராக கொடுக்கக்கூடிய ஒரு ரெண்டரைக்காரு ட்ராவல் பெட்டு வருங்க. இது எல்லாமே சேர்ந்து இத்தனை ஐட்டமும் சேர்ந்து உங்களுக்கு வெறும் ஐயாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு நாம் கொடுத்துட்ருக்குறோங்க. அடுத்த மாடல் பார்த்தோம்னா டபுள் கட்டுங்க. ரெண்டு பேர் கம்பல் டபுளாக படுத்தக்கூடிய பெட்டுங்க. இது வந்து ஸ்டீல் கட்டிலுக்கு போடலாம், கீழே தரையில் போடலாம். இந்த பெட்டு கூட வந்து பார்த்தோம்னாங்க ரெண்டு தலகாணி வந்துடுங்க. மெத்த கவரு, தலகாணி கவரு, மெத்த விரிப்பு இது எல்லாம் வந்துடுங்க. இது மட்டும் இல்லாமல் ஆடி ஆஃபரில் வரக்கூடிய ஒரு ட்ராவல் பெட்டு, ரெண்டரைக்காரு ட்ராவல் பெட்டு வந்துருங்க. இத்தனை ஐட்டமும் சேர்ந்து எட்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு நாம் கொடுத்துட்ருக்குறோங்க. இந்த பெட்டோட திக்னஸ் ஏழு இன்ச்சு உயரத்தில் நாலு பக்கமும் டபுள் லேயர் பேக்கிங்கில் வருங்க. கேஷ் ஆன் டெலிவரியில் கண்டிப்பாக வாங்கிக்கலாங்க. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது குயின் சைஸ் பெட்டுங்க. இது வந்து பார்த்தோம்னா கல்யாண சீர்வரிசை கொடுப்பாங்க, கிஃப்டாக வாங்கி கொடுப்பாங்க. இது வந்து நம்ம கம்பெனியில் ஃபாஸ்ட் மூவிங்காக இருக்கிறதுங்க. பெட்டோட திக்னஸ் உயரம் பாருங்க. நம்ம கம்பெனியில் வந்து பார்த்தோம்னா ஏழு இன்ச்சு திக்னஸ் ஹை குவாலிட்டியாக இருக்கும். பாம்பே டையிங் காட்டன் கிளாத்தில் நாலு பக்கம் டபுள் லேயர் பேக்கிங்கில் வருங்க. இந்த பெட்டு கூட மூணு தலகாணி தருவாங்க. ரெண்டு தலகாணி தான் மற்ற பக்கம் கிடைக்கும், நம்மகிட்ட மூணு தலகாணி கிடைக்குங்க. அடுத்ததாக பார்த்தோம்னா பெட் கவர் வந்துருங்க. Bed cover, pillow cover, bed spread இந்த செட்டு வந்துருங்க. இது மட்டும் இல்லாமல் ரெண்டரைக்காறு ட்ராவல் பெட்டுங்க. சூப்பராக இருக்குங்க, அழகாக இருக்குங்க, நல்ல சாஃப்டாக இருக்குங்க. இந்த ஐட்டங்கள் எல்லாமே சேர்ந்து வெறும் பதினோராயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு நாம் கொடுத்துட்ருக்குறோங்க.
கியூனுக்கு அடுத்ததாக பார்த்தோம்னா கிங்குங்க. இந்த கிங்கு ராஜா பெட்டு வந்து பார்த்தோம்னா நாலு பேர் கம்பல் டவுலில் படுத்துக்கலாங்க. இந்த பெட்டு வந்து பாருங்கள், எவ்வளோ கம்பல் டவுலில் நாங்கள் போட்டிருக்கிறோம்னு சின்ன சின்ன குட்டி பாக்ஸாக போட்டிருப்போம். ஃபுல் டைட்டாக பஞ்சு ஸ்டப் பண்ணியிருப்போம். அது மட்டும் இல்லாமல் நாலு பக்கம் டபுள் லேயர் பேக்கிங்கில் வருங்க. ஒரிஜினல் பாம்பே டையிங் காட்டன் கிளாத்தில் மட்டும்தான் நாம் தயார் பண்ணி கொடுப்போங்க. இந்த பெட்டு கூட நாலு தலகாணி வருங்க. அது மட்டும் இல்லாமல் bed cover, full bed cover வந்துருங்க. பில்லோ கவர், பெட் ஸ்ப்ரெட் வந்துருங்க. அது இல்லாமல் இது மாதிரி ஒரு ட்ராவல் பெட்டு வந்துருங்க. இது வந்து நல்ல ஹெவியாகவே இருக்குங்க. நீங்கள் வந்து ஃப்ரீயாக கொடுக்குறோம்ட்டு நாங்கள் லேசாலாம் போட்டு தர மாட்டோம், நல்ல ஹெவியாக தான் தருவோங்க. இது எல்லாமே சேர்ந்து பதிமூணாயிரத்தி எட்நூறு ரூபாய்க்கு கேஷ் ஆன் டெலிவரியில் உங்கள் வீடு தேடி வந்துடுங்க. உங்களுக்கு இது மாதிரி இலவ மஞ்சில் மெத்த தலகாணியை வாங்கணும்னு நினைக்கிறீங்களா? இந்த வீடியோவில் ஓடிட்டு இருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள், வாட்ஸ்அப் பண்ணுங்கள், கேஷ் ஆன் டெலிவரியில் வந்துடுங்க. நீங்கள் நல்லா நிம்மதியாக தூங்க, உடல் ஆரோக்கியமாக வாழ இலவ மஞ்சு மெத்தையை நாங்கள் சுத்தமானதை குவாலிட்டியாக உங்கள் வீடு தேடி அனுப்பி வைக்கிறோம். பொருளை பார்த்துட்டு நீங்கள் எங்களுக்கு வந்து பேமெண்ட் பண்ணி கொடுங்க. மீண்டும் ஒரு அடுத்த வீடியோவில் சந்திப்போம். மிக்க நன்றி.